Dear aspirants, welcome to Alpha Coaching Centre. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 6th first டைம்ல மொதல் இயலோட இயல் ஒன்னோட என்ன பண்ணோம், உரைநடை பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்த்தமிழ். ஓகே, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு உரைநடை, அது மிக மிக முக்கியம். என்னன்னு பாருங்க, தமிழை பற்றியான ஒரு அருமையான படம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் வரிசை சொல்லிட்டுறேன். ஸோ நீங்கள் ஸ்கூல் புக்கில் ஒரு டைம் எடுத்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஸோ தினமும் தமிழில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது உரைநடை, அதாவது வளர்த்தமிழ் உரைநடைன்னு பார்க்க போகிறோம். ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம உலகில் மொத்தம் எத்தனை மொழி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. உலகத்தில் எத்தனை மொழி இருக்கு? 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு. இந்த மொழி நம்ம எதுக்கு பயன்படுது பார்த்தீங்கன்னா, நம்ம அது சிந்திக்கவும் சிந்தித்தை செயல்படுத்தவும் நமக்கு உதவுகிறது. ஓகே, நம்ம மொழி என்பது எதுக்கு உதவுதுன்னா, சிந்திக்கவும் சிந்தித்தை செயல்படுத்தவும் என்ன பண்ணுதுன்னா அந்த மொழி உதவுகிறது. ஸோ உலகில் மொத்தம் எத்தனை மொழின்னா 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு. மொழிக்கு வந்து மொத்தம் ரெண்டு வடிவம் இருக்கு. ஒன்று பேச்சு வடிவம், எழுத்து வடிவம். ஒன்று பேச்சுல, அதாவது மொழி வந்து நம்ம பேசுவோம், இல்லை மொழி வந்து எழுதுவோம். ஸோ மொத்தம் ரெண்டு வடிவங்கள் இருக்கு. அதே மாதிரி உலக மொழிகள், அதாவது எல்லா மொழிக்குமே என்ன இருக்குன்னா இலக்கணமும் இருக்கும், இலக்கியமும் இருக்கும். அதாவது சில மொழிகள் பெற்றும் இருக்கும், பெறாமல் இருக்கும். அது நம்ம அதுல வந்து முக்கியமான மொழி பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி. அதாவது இலக்கணம் முக்கிய மொழி, அதாவது இலக்கிய வளம் நிறைந்த மொழின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி. அந்த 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 மொழிகளிலும் செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்படுவது சில மொழிகளே. அது சமஸ்கிருதம், கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், அரேபியம், ஈப்ரு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழிகள் சொல்லி சொல்லுவாங்க. அந்த செம்மொழிகள் மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி. தமிழ் மொழி செம்மொழியாக அறிவித்த ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு. 2004ஆம் ஆண்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ தமிழ் மொழி செம்மொழியாக அறிவித்த ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004 அக்டோபர் மாதம். ஓகே, அக்டோபர் மாதம் தான் என்ன பண்ணிருப்பாங்க, 2004 அறிவிச்சிருப்பாங்க. தமிழை செம்மொழியாக அறிவிச்சிருப்பாங்க. நம்முடைய கோவையில் மாநாடு எப்போ நடைபெற்றிருக்கும்? 2010 நடைபெற்றிருக்கும். 2010 கோவை செம்மொழி மாநாடு எப்போ நடத்தினாங்க? 2010 திமுக ஆட்சியில் என்ன பண்ணாங்கன்னா நடத்தப்பட்டது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நம்முடைய தமிழ் இலக்கியங்கள். தமிழ் இலக்கியங்கள் எப்படி இருக்கும்? இனிமையாக இருக்கும். ஸோ அதனால என்னன்னா பாரதியார் என்ன சொல்லியிருப்பாரு பார்த்தீங்கன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யாரும் பார்த்தீங்கன்னா பாரதியார். இந்த வழிகள்ல என்ன சொல்லியிருக்காரு? தமிழினோட இனிமையை சொல்லியிருக்காரு. அதாவது நிறைய மொழி அறிஞ்சிருந்தாலும் பாரதியாருக்கு நிறைய மொழி தெரியும். அத்தனை மொழிகளையும் மிக இனிமையாக இருக்கக்கூடிய மொழி என்ன பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன பண்றாருன்னா பாரதியார் பாடுறாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். ஸோ பார்த்தீங்கன்னா உலகத்துல மொத்தம் 6000க்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கு. பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் மொழிக்கு இரண்டு வடிவங்கள் இருக்கு. அதே மாதிரி இலக்கணம், இலக்கியம் வளம் நிறைந்ததாக மொழிகள் காணப்படுகிறது. அவற்றுள் செம்மை மிக்க மொழியே சிலவே. அதுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி செம்மொழியாகும். தமிழ் மொழி செம்மொழியாகும் எப்ப அறிவிச்சிருக்காங்க? 2004ஆம் ஆண்டு தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்ல வந்து என்னன்னா ஒரு இனிமையான மொழி சொல்லி சொல்றாரு. யாரு? பாரதியார் வந்து அதுக்கான ஒரு பாடல் சொல்லியிருக்காரு. பாருங்க, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். ஸோ அதே மாதிரி தமிழை வந்து மூத்த மொழி சொல்லி சொல்றாங்க. அதாவது என்னன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு தமிழ் மொழி பிறந்துருச்சு. அதாவது ஒரு காய் தொன்மை, அதாவது தமிழ் தொன்மை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கான வரிகள் பார்த்தீங்கன்னா என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெல்லாம் எங்கள் தாய் அப்படின்ட்டு பாரதியார் அவருடைய பாட்டில் சொல்லியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெல்லாம் எங்கள் தாய் அப்படின்னு கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அது எப்ப பிறந்தனே, நம்ம தமிழ் மொழியானது எப்ப பிறந்தனே சொல்லி நம்மளால சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு அந்த பாட்டுல. ஸோ ரெண்டு லைன் படிச்சிருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் யாமிருந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் பாரதியார். அதே மாதிரி என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெல்லாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். ஸோ அதான் பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து என்னன்னா நம்ம ரோடு போட்டுருக்கோம், நம்ம டிராஃபிக் ரூல்ஸ்லாம் இது ஃபாலோ பண்ணுறோம். ஸோ எப்போ இந்த டிராஃபிக் ரூல்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க? சாலைகள், அதாவது நம்ம ரோடுலாம் போட்டதுக்கு அப்புறம் தான் என்ன டிராஃபிக் ரூல்ஸ் வந்து என்னன்னா கிரியேட் பண்ணி நம்ம வந்து அதை இது ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு இலக்கண நூல் வந்து ஒன்று உருவாகிருக்குன்னா அதுக்கு முன்னாடி பல இலக்கியங்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா நம்ம கிட்ட சொல்றாங்க பாருங்க. இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். கரெக்ட் தானே? ஏன்னா இலக்கியம்னா அதாவது செய்யுள்கள், இந்த மாதிரி என்ன புக்கில் இதுக்கு என்ன திருக்குறள், அந்த மாதிரி நம்ம எல்லா புக்கு அதான் நமக்கு இலக்கியம். அதாவது அரை இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள்னு சொல்லணும். அதாவது இலக்கியம்னா என்னன்னா செய்யுள்கள், கவிதைகள் இருக்கு, அதெல்லாம் நம்முடைய இலக்கியம். ஸோ இந்த இலக்கியம் இருந்திருக்கு அப்படின்னா இலக்கண நூல்கள், அதுக்கு முன்னாடி இலக்கியம் இருந்ததா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன இலக்கண விதிகள் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம்னு ஒரு பழைய இலக்கண நூல், மிக மிக வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தமிழ் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் என்ன பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கணம் என்ன பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க, இலக்கியம்லாம் இருந்திருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க. அதுக்கு முன்னாடி அப்படி என்றால் அதுக்கு முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா. இதை கொண்டு நம்ம தமிழை வந்து தொன்மையான மொழி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஸோ தொன்மையான மொழி என்று சொல்ல பாரதி என்ன சொல்லியிருக்காரு, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெல்லாம் எங்கள் தாய். ஓகேவா? நெக்ஸ்ட் எளிய மொழி. அதுதான் தமிழ் மொழி பார்த்தீங்கன்னா பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட் என்னன்னா எழுத்துக்கள் என்னென்ன எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் இருக்கு, மெய் எழுத்துக்கள் இருக்கு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு, நமக்கு தெரிஞ்சதுதான். ஸோ வந்து பாருங்க, இதுல வந்து என்னன்னா தமிழ் வந்து எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸின்னு சொல்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே உள்ளன. பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னென்ன இருக்கு? வலஞ்சுழி எழுத்துக்கள் ஒண்ணும் இல்லை, நம்ம எழுதும் போது வலது பக்கமாக போகணும். பாருங்க எக்ஸாம்பிள் ஆ வந்து எப்படி எழுதுறோம், வலது பக்கமா எழுதுறோம். ஓகே, ஆ ஆ அதே மாதிரி ஈ எல்லாமே எந்த சைடு கொண்டு போறோம், வலது பக்கமா கொண்டு போறோம். இதெல்லாம் நமக்கு என்ன வலஞ்சுழி எழுத்துக்கள். அதே இடஞ்சுழி எழுத்துக்கள்னா இப்படி இடதுபுறமா கொண்டு போகணும். பாருங்க டா வந்து இப்படி இப்படி லெஃப்ட் சைடு கொண்டு போமா, டா யா லா மா, இதெல்லாம் என்ன இடஞ்சுழி எழுத்துக்கள். இதெல்லாம் வலஞ்சுழி எழுத்துக்கள்னா வலதுபுறமா எழுது வலஞ்சுழி எழுத்துக்கள், இடதுபுறமா எழுதுறது இடஞ்சுழி எழுத்துக்கள். ஸோ இந்த எழுத்துக்கள் நல்லா பார்த்துக்கோங்க, கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்பாங்க. ஒரு 4 எழுத்து கொடுத்து இதுல எது இடஞ்சுழி எழுத்து, இது எது வலஞ்சுழி எழுத்துக்கள் அல்ல அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். அடுத்தது ஒரு முக்கியமானது பாருங்க, தமிழுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த ஒரு இலக்கியத்தை கையாண்டிருக்காங்க பாத்தீங்கன்னா தொல்காப்பியம். அதில் தமிழன் கிளவியும் அதனோர் அற்றோ, தமிழன் கிளவியும் அதனோர் அற்றோ அப்படிங்கிற தொல்காப்பிய வரிகளை என்னன்னா தமிழுங்கிற வார்த்தையை முத முதல்ல பயன்படுத்திருக்காங்க. ஸோ அப்ப நல்லா பார்த்தீங்கன்னா தமிழன் கிழவி மதனொற்று எந்த நூலில் வந்து இந்த வடி இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஸோ தமிழுங்கிற வார்த்தை முதன் முதல்ல கையாளப்படும் இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். நெக்ஸ்ட் தமிழ்நாடு. சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்துல இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடுங்கிற வார்த்தையை முத முதல்ல பயன்படுத்திருக்காங்க. அதே மாதிரி தமிழுங்கிற வார்த்தையை அப்பர் தேவாரத்துல தமிழன் கண்டாய், தமிழன் கண்டாய். அப்பர்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். தாண்டக வேந்தர் அழைக்கக்கூடிய திருநாவுக்கரசர் என்னது தேவாரம் பார்த்தீங்கன்னா தேவாரம் நம்ம எது தேவாரம் சொன்னா முதல் 7 திருமுறைகள் தேவாரம் சொல்லுவோம். 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை எழுதுறோம் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர். அதே மாதிரி 4, 5, 6 எழுதுனது யாரும் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர், திருநாவுக்கரசர். 7ஆம் திருமுறை எழுதுனது யாரும் பார்த்தீங்கன்னா சுந்தரர், தம்பிரான் பிள்ளை என்று அழைக்கக்கூடிய சுந்தரர். ஸோ திருநாவுக்கரசர் தான் என்ன சொல்றோம், அப்பர் வாகிசர் அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுவோம். அப்பர் வாகிசர். ஸோ அப்பர்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் அப்பர் என்று அழைக்கப்பட்டிருப்பார். ஸோ அப்பர் தேவாரம்னா திருநாவுக்கரசர் தேவாரம் இப்போ 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறை, மொத்தம் 7 திருமுறைகள். தேவாரத்தில் மொத்தம் 7 திருமுறைகள் இருக்கு. மொத்தம் எத்தனை திருமுறைகள் இருக்குன்னா 12 திருமுறைகள் இருக்கு. ஓகே, 12 திருமுறைகள். ஸோ நம்பி என்ற நம்பி என்ன பண்ணியிருப்பாருன்னா இதை தொகுத்திருப்பாரு. மொத்தம் எத்தனை திருமுறைகள் இருக்குன்னா 12 திருமுறைகள் இருக்கு. ஸோ அதில் திருநாவுக்கரசர் எழுதின அப்பர் தேவாரம், அதாவது திருநாவுக்கரசர் தேவாரத்துல இருந்து என்ன பார்த்தீங்கன்னா தமிழன்கிற சொல் வந்து இடம்பெற்றிருக்கு. அது லைன் பார்த்தீங்கன்னா தமிழன் கண்டாய். ஸோ தமிழன் கண்டாய் இடம்பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரம், அது வந்து தமிழன் கண்டாய், தமிழன்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சீர்மை மொழி. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். சரியா? அதாவது நம்ம தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா சீர்மை மொழின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உயர்திணை அக்ரிணை, நமக்கு என்ன இரண்டு வகை திணை இருக்கு நம்ம தெரிஞ்சதுதான். ஸோ உயர்திணைக்கு எது சொன்னா என்ன பண்ணுவோம், தாழ் திணை. உயர்வுக்கு எது சொன்னா தாழ். ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தாழ் திணைன்னு சொல்லாம பார்த்தீங்கன்னா அக்ரிணை, அதாவது உயர்வு அல்லாத திணை, அக்ரிணை உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லி நம்ம பேர் வச்சிருக்காங்க. அதே பாகற்காய் அப்படிங்கிற கசப்பு சுவை நமக்கு தெரிஞ்சதுதான். கசப்பு காயின்னு சொல்லாம பாகு குட்டல் அல்குடல் காய், அது சர்க்கரை இல்லாத காய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இனிப்பு இல்லாத காய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா பாகற்காய்க்கு பேர் வச்சிருக்காங்க. பாகற்காய், பாகு குடல் அல்குடல் காய், பாகற்காய். ஸோ தமிழ் வந்து சீர்மை மிக்க மொழின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வளமையான மொழி. ஏன்னா தமிழ்ல வந்து இலக்கிய வளங்கள் நிறைந்தது. என்னென்ன இருக்கு, தொல்காப்பியம் நன்னூல், இலக்கண நூல்கள், 8 தொகை 10 பாட்டு, சங்க இலக்கியங்கள், திருக்குறள் நாலடியார், 18 கீழ்கணக்கு நூல்கள், சிலப்பதிகார மணிமேகலை, ஐம்பெரும் காப்பியங்கள், அதுக்கப்புறம் ஐஞ்சிறு காப்பியங்கள், அப்படி அதே மாதிரி தனி பாடல்கள்னு சொல்லிட்டு நம்முடைய இலக்கிய வளம் நிறைந்த மொழி என்னது, நம்முடைய தமிழ் மொழி. அதே மாதிரி நிறைய சொல் வளமும் இருக்கு. அது வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா பூவோட 7 நிலைகளுக்கு வந்து என்னன்னா இவங்க பேர் கொடுத்துருக்காங்க பாருங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பேர் அப்படியே பார்த்தீங்கன்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஓகே, அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் சொல்லிட்டு பூவுக்கு வந்து 7 நிலைக்கு என்ன அப்படிங்க பேர் வச்சிருக்காங்க. அது தோன்றிருந்து கீழே விழுந்து வாடுற வரைக்கும் என்னன்னா பேர் இருக்கு. ஸோ இந்த பேர் வரிசையை நல்லா படிச்சுக்கோங்க.
அதே மாதிரி ஒரு எழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல சொற்கள் பல பொருள் இருக்கு. அதில் முக்கியமாக ஒரு எழுத்து வந்து இங்க நமக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. மா என்னும் ஒரு சொல் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு ஒரு எழுத்துக்கு பார்த்தீங்கன்னா பல பொருட்கள் இருக்கு. ஸோ இது கொஞ்சம் என்னன்னா நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்க, மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருட்களை தெரிகிறது. ஸோ மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கு. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வளர்மொழி. தமிழ் வந்து என்னன்னா வளர்மொழி சொல்றாங்க. தமிழ் மொத்தம் என்ன முத்தமிழ். தமிழ் வந்து என்ன முத்தமிழ் சொல்லி சொல்லுவோம். முத்தமிழ்னா இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். சரி, முத்தமிழ், இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இயல் தமிழ் பார்த்தீங்கன்னா எண்ணத்தை வெளிப்படுத்தும். இயல் தமிழ்ங்கிறது எண்ணத்தை வெளிப்படுத்தும். இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும். இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டிக்காட்டும். நல்லா பார்த்துக்கோங்க. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். அதே மாதிரி இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும். நம்ம இசை கேட்கும்போது உள்ள மகிழும். அதே மாதிரி நாடகத்தமிழ் உணவில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டிக்காட்டும். சரி, தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிதாக உருவாகின்றன. செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பாங்க என்னன்னா இக்கால தமிழ் கவிதை வடிவங்கள். கட்டுரை, புதிய செய்கிறது என்ன உரைநடை வடிவங்கள். ஸோ துளிப்பாங்க என்னன்னா ஐக்கூ, லிவரிக்கூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐக்கூ, சென்றிக்கு அப்படின்ட்டு கவிதையில சொல்லுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 10th, அதாவது 9th புக்ல இருக்கு. ஐக்கு சென்றிக்கு அப்படிங்கிற கவிதை வடிவத்தை எழுதுனது யாரும் பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன், நம்முடைய பக்கத்து மாவட்டமான ஈரோடு தமிழன்பன். அவர் என்ன பண்ண ஐக்கு சென்றிக்கு வடிவில் என்ன பண்ணிருப்பாரு, கவிதை எழுதியிருப்பாரு. அதாவது என்ன, இது ஒரு கவிதை வடிவம். ஐக்கு சென்றிக்கு, ஹைக்கு, ஹைக்கு சென்றிக்கு அப்படின்ட்டு என்ன பண்ணிருப்பாங்கன்னா கவிதை வடிவில் என்ன பண்ண கவிதை எழுதியிருப்பாரு. அதுல பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழ் இந்த குரூப் 2ல கேட்ட கொஸ்டின். இப்ப சனிக்கிழமை நடந்த குரூப் 2ல, அதாவது லாஸ்ட் வீக் சனிக்கிழமை சாட்டர்டே நடந்த குரூப் 2 எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் என்ன பாத்தீங்கன்னா ஐக்கு சென்றிக்கு கவிதை வடிவத்தில் கவிதைகளை கொடுத்தவர் யாரும் பாத்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன். அதே மாதிரி அறிவியல் தமிழ், கணினி தமிழ் சொல்லிட்டு தற்போது தமிழ் வளர்ந்து கொண்டே வருகிறது. இது வந்து ஒரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தாவர இலை பெயர்கள். தாவர இலை பெயர்கள் ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சுக்கோங்க. ஆல இலை, அரச இலை, மாவிலை, பலா இலை, வாழை இலை. ஸோ இலைங்க ஆள், அரசு, மா, பலா, வாழை எல்லாத்துக்குமே என்னது இலை. அதே மாதிரி அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. ஓகே, அகத்தி, பசலை, முருங்கைக்கீரை எல்லாம் கீரை. அருகம்புல், கோரைப்புல், அருகம்புல், கோரைப்புல், நெல்தாள், வரகுத்தாள், மல்லித்தலை, சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல், கரும்பு தோகை, நாணல் தொகை, பனை ஓலை, தென்னை ஓலை, கமுகு கூந்தல். இது வந்து நமக்கு தெரியாது பார்த்தீங்கன்னா கமுகு, கமுகு என்ன கூந்தல். அதே மாதிரி வேற என்ன கரும்பு தோகை, நாணல் தொகை. இது மட்டும் தான் நமக்கு தெரியாது. அதே மாதிரி தாழை மடல் நமக்கு கொஞ்சம் தெரியாது. மீதி எல்லாமே நம்ம டெய்லி லைஃப் யூஸ் பண்றதுதான். ஆலை இலை, அரச இலை, மாவிலை, பலா இலைன்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணுவோம். கீரைக்கு அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை நமக்கு தெரிஞ்சதுதான். அருகம்புல், கோரைப்புல், நெல்தாள், வரகுத்தாள், மல்லித்தலை, ஸோ பனை ஓலை, தென்னை ஓலை. இது இல்லாமல் மீதி இருக்க கொஞ்சம் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ வளர்மொழியில அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, புதுமையான மொழி.
புதுமையான மொழினா புது புதிய சொற்களை என்ன பண்ணா உருவாக்கிட்டே வரோம். எக்ஸாம்பிளுக்கு என்ன, இன்டர்நெட் அப்படின்னா இணையம், ஃபேஸ்புக்னா முகநூல், வாட்ஸ்அப் புலனம், வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், சர்ச் இன்ஜின் தேடுபொறி, ஆப்னா செயலி, டச் ஸ்கிரீனா தொடுதிரை. இந்த மாதிரி என்னன்னா ஒவ்வொரு ஆங்கில வார்த்தைக்கும் இணையான தமிழ் சொற்களை நம்ம என்ன பண்ணிட்டோம், உருவாக்கிட்டே கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால என்னன்னா புதுமையான மொழியாகவும் இன்னும் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இன்னும் புதுமையான மொழியா இருக்கிறதுக்கு காரணம், தமிழ் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கலைச்சொற்களை நம்ம என்ன பண்றோம், உருவாக்கிட்டே வரோம். நெக்ஸ்ட் அறிவியல் தொழில்நுட்ப மொழி. இல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா தமிழ், அதாவது மொழியிலே வந்து பார்த்தீங்கன்னா மொழியை வந்து கணினியில் பயன்படுத்தணும்னா அது எண்களின் அடிப்படையில் இருக்க வேண்டும். ஓகே, எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்லைடு இதாயிடுச்சு. என்னன்னா எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ஸோ நமக்கு தமிழ் மொழியிலிருந்து பார்த்தீங்கன்னா கணினி மொழிக்கு ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ளது. ஏன்னா நம்முடைய தமிழ் மொழி பார்த்தீங்கன்னா கணினியில வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழியா இருக்குன்னு சொல்லி என்னன்னா சொல்றாங்க. ஸோ வந்து கணினியில வந்து மொழியை பயன்படுத்த அது எப்படி இருக்கணும், எண்களின் அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும். எப்படி இருக்கணும், எண்களின் அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் எண்கள். தமிழ் எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுன்னா கடலை உருண்டையை இங்கனம் சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அவர் கூறினார். பாருங்க, கடலை உருண்டையை, கடலை உருண்டையை, கடலை உருண்டையை, கடலை கா உருண்டையை இங்கனம், இங்கனத்துல இந்த நான் மட்டும் எடுத்துக்கணும், சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அவர் கூறினார், என்று அவர் கூறினார். ஸோ இங்கனம் சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அவர் கூறினார். இதான் வந்து தமிழ் எண்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா கொஸ்டின் கேட்பா, தமிழ் எண்களை கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ. இதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த லெசன், அதாவது இந்த உரைநடை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் தமிழ் மொழியோட பெருமைகளை பற்றி குறிக்குங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் லெசன், கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த புக் பேக் இருக்கு 1 மார்க் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பாருங்க, அதாவது நம்முடைய 2000 ஆண்டுகளாக வந்து வழக்கில் இருந்து தமிழ் சொற்கள் சிலவற்றை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல நீங்க கொஞ்சம் ஷார்ட்கட் போட்டு படிச்சுக்கோங்க. இப்போ எப்படின்னா பிரிச்சு பிரிச்சு படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் தொல்காப்பியம். தொல்காப்பியம் அதாவது நிறைய நிறைய வேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான் எடுத்திருப்பாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உலகம், ஊர், அன்பு, உயிர், மகிழ்ச்சி, புகழ், செல், ஒளி, முடி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொல்காப்பியத்திலிருந்து எடுத்திருப்பாங்க. ஸோ நீங்க தனியாக பிரிச்சு அதில் எது கிளவியாக்கம், அதே புகழ்னா வேற்றுமையியல், புகழ்னா வேற்றுமையியல், செல்னா புறத்திணையியல் அப்படின்னு தனித்தனியாக நீங்க கொஞ்சம் மைண்ட், அதெல்லாம் மைண்ட்ல ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோ, ஷார்ட்கட் போட்டு படிச்சுக்கோங்க. அதே மாதிரி குறுந்தொகை, பாம்பு, முதலை, மீன், செய். பாம்பு அது கொஞ்சம் விலங்கினங்கள், விலங்கினங்கள் பேர் கொடுத்துருப்பாங்க. பாம்பு, முதலை, மீன் செய், பாம்பு முதலை மீன் குழம்பு செய் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது பாம்பு முதலை மீனை குழம்பு செய், அதெல்லாம் வந்து எதுல இருக்குன்னா குறுந்தொகை. குழம்பு குறுந்தொகை, குழம்புனா கோவா, ஸோ குறுந்தொகை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு முதலை மீன் செய்யலன்னா குறுந்தொகை. அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உழவர் நற்றிணை வேளாண்மை, உழவர் நற்றிணை வேளாண்மை கலித்தொகை, உழவர் நற்றிணை வேளாண்மை கலித்தொகை. மருந்து அகநானூறு, ஸோ மருந்து அகநானூறுல இருக்கும். வெள்ளம் பதிற்று பத்து, வெள்ளம் பதிற்று பத்து மருந்து அகநானூறு. இன்னொன்று வரும் லாஸ்டா ஒன்று, மருந்து அகநானூறு. கோடை, கோடை அகநானூறு, மருந்து கோடை ரெண்டுமே அகநானூறு, மருந்து கோடை ரெண்டுமே அகநானூறு. வெள்ளம் பதிற்று பத்து, வெள்ளம் பதிற்று பத்து உழவர் நற்றிணை வேளாண்மை கலித்தொகை. ஸோ அதே மாதிரி கடைசி பார்த்தீங்கன்னா பார் அப்படிங்கிற பெருமாற்றுப்படை. பாருங்கிறதுனா உலகம் மீனிங்ல பெருமாற்றுப்படையில முதல் முதல்ல இடம்பெற்றிருக்கும் இந்த சொல்லானது. பாருனா பெருமாற்றுப்படை, அரசு அப்படிங்கிறது திருக்குறள் மட்டும் இடம்பெற்றிருக்கும். அதே மருந்து பார்த்தீங்கன்னா அகநானூர்ல இருக்கும், திருக்குறள் இருக்கும். மருந்து பார்த்தீங்கன்னா அகநானூர்ல இருக்கும், திருக்குறள் இருக்கும். ஸோ கொஞ்சம் தனித்தனியாக பிரிச்சு கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகே, உலகங்க திருமுருகாற்றுப்படையில் இடம்பெற்றிருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு இங்கே படிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது நீங்கள் ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். TNPSC குரூப் 4க்கு இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. குரூப் 4 ப்ரீவியஸ் இயர்ல இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பிறந்தநாள் வாழ்த்து. இந்த பாட்டு வந்து யாரு எழுதுன்னு பார்த்துக்கோங்க. நீண்ட நீண்ட காலம் இது, இந்த பாட்டு நம்ம யூடியூப்ல போட்டது தெரியும், நம்ம பர்த்டே அப்போ நம்ம சாங் பாடுவோம். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பரிவு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா அறிவுமதி. யாரு? அறிவுமதி வந்து ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கான ஒரு பாடல் எழுதியிருக்காரு. ஸோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் அப்படிங்கிற பாடலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அறிவுமதி. ஸோ இது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, இந்த பாட்டு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஓகே சார், நம்ம இப்போ கொஸ்டின்ஸ் ஆன்சர் பார்த்தலாம் பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்துக. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்ன? பழமை, நம்ம தெரிஞ்சதுதான். இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்தது கிடைப்பது இடம் குடல் புறம், இடம் குடல் புறம், இடப்புறம். நெக்ஸ்ட் சீரிழமை அப்படிங்கிற பிரித்தது கிடைப்பதுனா சீர்மை குடல் இளமை, சீர்மை குடல் இளமை. ஈர்ப்பது அப்படின்னா சீரிழமைன்னு சொல்லி புறணும், சீர்மை குடல் இளமை. சிலம்பு குடல் அதிகாரம் சிலப்பதிகாரம். சிலம்பு குடல் அதிகாரம் என்னது நமக்கு சிலப்பதிகாரம். ஐம்பெருங்காப்பின்னு ஒன்றான சிலப்பதிகாரம் யார் எழுதுனது? இளங்கோவடிகள் எழுதுனது. கணினி குடல் தமிழ், கணினி தமிழ். காசாத்தாபம் அப்படி மிகும் கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். அதே மாதிரி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அதே மாதிரி இன்னொரு என்று பிறந்தவர் என்று உணராத இயல்பெல்லாம் எங்கள் தாய் அப்படின்னு பாடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார், மகாகவி பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு, மரம், விலங்கு, அறிவு, அழகு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, பெரிய திருமகள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 12 பேர்கள் இருக்கும் மா என்னும் சொல்லின் பொருள். ஓகேவா? ஸோ இதோட ஆன்சர்னா விலங்கு. அந்த 12மே எல்லாம் படிச்சுக்கோங்க. பெரிய திருமகள், மரங்கு, விலங்கு, வயல், வண்டு, அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை. ஓகேவா?
ஸோ அதே மாதிரி பாருங்க, நாம் சிந்திக்கவும் சிந்தித்தை செயல்படுத்தவும் உதவுவது நமக்கு என்னது? வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. ஃபர்ஸ்ட் லைனே இதுதான். தமிழில் நமக்கு எடுத்துல மிக பழமையான இலக்கண நூல். இந்த கொஸ்டின்ல என்னதான் இருக்குன்னு தெரியல, பட் எல்லா எக்ஸாமும் ரிட்டனா ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் என்னன்னு பாத்தீங்க, தொல்காப்பியம். அதுக்கு முன்னாடி ஒரு நூல் இருந்தது, என்னது? அகத்தியர் எழுதுனா அகத்தியம்னு ஒரு நூல் இருந்தது, பட் அது நமக்கு கிடைக்கவில்லை. ஸோ தொல்காப்பியம் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எப்படி இருக்கணும்? எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு தினமும் தமிழ்ல உரைநடையை பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இதை நீங்க இன்னைக்கு படிச்சு முடிச்சிருங்க. Okay friends, thank you, thank you so much. மறுபடியும் இன்னொரு கிளாஸ்ல மீட் பண்ணலாம். Thank you, thank you so much.